Hi friends, welcome to Money Food Court Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா டிஃப்ரெண்ட்டான ஒரு வேர்க்கடலை சட்னி. ஃபஸ்ட்டு அதுக்கு கடாய் நல்லா காய வச்சுக்கோங்க. காஞ்சதும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கடலப்பருப்பை ஆட் பண்ணிக்கோங்க. கடலப்பருப்பை நல்லா வறுத்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க ஒரு வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. சட்னிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. மீடியம் சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதும் புளி ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு தேவையான அளவு காய்ந்த மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. வேர்க்கடலை சட்னிக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் புளி சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைனலாக வறுத்து வச்ச வேர்க்கடலையை ஆட் பண்ணிக்கோங்க. வேர்க்கடலை சேர்த்து வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இறக்கிறதுக்கு முன்னாடி ஃபைனலாக வேர்க்கடலையை ஆட் பண்ணிவிட்டு இறக்கிடுங்க. ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் உங்களுக்கு சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு, காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து சட்னியில் கொட்டிடுங்க. தோசை இட்லிக்கு எல்லாமே இந்த சட்னி வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். எக்ஸ்ட்ரா ரெண்டு தோசை வேணும்ன்ட்டு வீட்லேயே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.